வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் முடிவுகள் காலை முதலே வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இரண்டாம் சுற்று முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் 18,873 வாக்குகள் பெற்றிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் 2,234 வாக்குகள் பெற்றிருக்கிறார். சுமார் 16,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தற்பொழுது திமுக வேட்பாளர் முன்னிலையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அடுத்த கட்டமாக மூன்றாம் சுற்று வாக்குகள் எண்ணிக்கை வந்துவிட்டது. இதில் திமுக 22,356 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி 3,160 வாக்குகளும் பெற்றிருக்கிறார். ஈரோடு கிழக்கை பொறுத்தவரை திமுக வேட்பாளரை எதிர்த்து போட்டியிட்டவர்கள் மொத்தம் 45 பேர். அதில் நாம் தமிழர் கட்சி மட்டுமே பிரதான கட்சியாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது மொத்த வாக்குகளில் 10% வாக்குகள் பெற்றால் மட்டுமே டெபாசிட் தொகையை தக்க வைக்க முடியும். தற்பொழுது நாம் தமிழர் கட்சி டெபாசிட் தொகையை பறிகொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் தற்பொழுது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறது. திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் தற்பொழுது வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது வரை இந்த வாக்கு வித்தியாசம் என்பது 18,000 வாக்குகள் வித்தியாசம் இருக்கிறது. தற்பொழுது வரை 3 சுற்று வாக்குகள் எண்ணிக்கையை தான் முடிந்திருக்கிறது. இன்னும் ஒரு 11 சுற்று வாக்குகள் எண்ணப்பட வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து இந்த வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதியம் 1 மணி அல்லது 2 மணிக்குள் மொத்தமாக முழு முடிவுகளும் வந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுகவை தற்பொழுது எதிர்த்து போட்டியிட்ட ஒரே பிரதான கட்சி என்று பார்த்தோமெனால் நாம் தமிழர் கட்சி தான். கடந்த சட்டமன்ற தேர்தலில் சுமார் 8% வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இந்த முறை பார்த்தோமெனால் இடைத்தேர்தலிலுமே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக இருக்கட்டும் அல்லது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலாக இருக்கட்டும் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு வருகிறது. தற்பொழுது வரை மொத்த வாக்குகளில் பதிவான வாக்குகளில் தற்பொழுது வரை எண்ணப்பட்ட வாக்குகளின் அடிப்படையில் 3160 வாக்குகளை மட்டுமே தற்பொழுது சீதாலட்சுமி அவர்கள் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நாம் தமிழர் கட்சிக்கு பார்க்கப்படுகிறது. மொத்த வாக்குகள் எண்ணப்பட்டதற்கு பின்பு டெபாசிட் தொகையை நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் தக்க வைப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. 2008 சட்டமன்ற தொகுதி மறுசீரமைப்பிற்கு பின்பு பார்த்தோமெனால் 2011 தேமுதிக சார்பாக நின்ற சந்திரகுமார் அவர்கள் அப்பொழுது அஇஅதிமுக கூட்டணியில் நின்று வெற்றி பெற்றார். அதற்கு பின்பு பார்த்தோமெனால் 2016, 2021 உள்ளிட்ட பல்வேறு சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெற்றிருக்கிறது. இதில் 2016 அஇஅதிமுகவின் வேட்பாளர் தென்னரசு வெற்றி பெற்றிருந்தார். 2021 பார்த்தோமெனால் திருமகன் ஈவேரா அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அவர் மறைவிற்கு பின்பு 2023 வந்து பார்த்தோம்னால் EVKS Elangovan அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் இரண்டாவது முறையாக தற்பொழுது இந்த இடைத்தேர்தலானது நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. தேமுதிகவில் இருந்து பிரிந்து வந்த திமுக சார்பில் போட்டியிட்ட சந்திரகுமார் அவர்கள் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தொடர்ந்து முன்னிலை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. திமுக சார்பில் முதல்வர் மு.க. ஸ்டாலின், அதே போன்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட எந்த ஒரு நட்சத்திர பிரமுகர்களும் பிரச்சாரம் செய்யாத நிலையில் அமைச்சர் முத்துசாமி மட்டுமே அந்த தொகுதியில் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் அஇஅதிமுக, பாஜக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் தேர்தலை புறக்கணித்திருக்கக்கூடிய நிலையில் நாம் தமிழர் கட்சி மட்டுமே போட்டியிட்டது. இதனால் எந்த ஒரு எளிதாக வெற்றி பெற்றலாம் என்ற எண்ணம் ஆரம்பத்திலிருந்தே திமுக இருந்தது. இதனால் தான் தற்பொழுது திமுக ஒரு எளிதாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. இது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்படுகிறது. இதை முன்னெடுத்து தொடர்ந்து திமுக பயணிக்கலாம் என தற்பொழுது திட்டமிட்டிருக்கிறது. அதே போன்று காங்கிரஸ் கட்சியிடம் பார்த்தோம்னால் அந்த சட்டமன்றத்தை பெற்று தற்பொழுது திமுகவை நேரடியாக போட்டியிட்டு வெற்றியை நோக்கி நகர்வது குறிப்பிடத்தக்கது.